ஒரு காலத்தில் அடர்ந்த காட்டுக்குள் மர்மமான விலங்குகள் மற்றும் விசித்திரமான தாவரங்களால் நிறைந்த ஒரு பெரிய மற்றும் ஆபத்தான காடு இருந்தது. அந்தக் காட்டின் நடுவில் பழமையான ஒரு ஆலமரம் நின்றிருந்தது. அதன் உச்சியில் ஒரு மினுமினுக்கும் பொக்கிஷம் மறைந்திருப்பதாக கூறப்பட்டது. அந்த மர்மத்தை தேடி அசாத்திய துணிச்சல் கொண்ட இளைஞன் ராஜேஷ் புறப்பட்ட. தனது பயணத்தில் அவன் குள்ள மனிதர்களையும் பேசும் விலங்குகளையும் மந்திரவாதிகளையும் சந்தித்து ஒவ்வொரு தடையையும் தைரியமாக கடந்தான். இறுதியில் ஆலமரத்தின் உச்சியை அடைந்தபோது அவன் ஒரு சிறிய பெட்டியை கண்டான். அதனுள் ஒரு அழகான நெக்லஸ் இருந்தது. அந்த நெக்லஸை அணிந்தவுடன் ராஜேஷுக்கு அபரிமிதமான சக்தி கிடைத்தது. விரும்பியதை சாதிக்க முடியும் சக்தி. ஆனால் அவன் தனது புதிய ஆற்றலை தனக்காக அல்ல, மக்களுக்காக பயன்படுத்த முடிவு செய்தான். கிராமத்திற்கு திரும்பிய அவன் நல்ல காரியங்கள் செய்து பாதுகாப்பையும் மகிழ்ச்சியையும் வழங்கிய தலைவனாக மாறினான். இதுவே நம்மை நினைவூட்டுகிறது, உண்மையான சக்தி.